புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தற்போது புதுச்சேரியில் இருக்கக்கூடிய திமுக எதிர்க்கட்சி தலைவர் திரு இரா சிவா அவர்கள் நம்மோடு இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு புதுச்சேரியில பாலியல் வன்கொடுமை, அதுவும் ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து புதுச்சேரியில என்ன மாதிரியான ஒரு ஆட்சி நிர்வாகம் நடைபெற்று வருது அப்படிங்கிற ஒரு ஒரு அவல நிலையை காட்டுதா சார்?
புதுச்சேரியில் வந்து நடக்கக்கூடிய ஆட்சி வந்து காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லாத அவர் பிஜேபி அமைச்சர்ன்ற முறையில் அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தாங்க. அவர் வந்து ஒரு மாதமாக வந்து தொடர்ந்து அந்த காவல்துறை வந்து செயல்பாட்டில் இல்லை. தொடர்ந்து புதுச்சேரியில் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வந்து போதை வஸ்துக்கள் பிடிபடுவதும், இளைஞர்கள் வந்து இந்த கஞ்சா போதைக்கு அடிமையாகிறதும் தொடர்ந்து நடந்து வந்து பிடி பிடிக்கிறதெல்லாம் சிறு சிறு வியாபாரிகளை பிடிக்கிறாங்க, மொத்தமான வியாபாரி யாரும் பிடிக்கல. அதே போல் காவல்துறையில் இருக்கிற கருப்பாடுகள் வந்து இன்னைக்கு முழுமையாக வந்து இதில் வந்து உடன்பட்டு இருக்காங்கன்றது தகவல் வந்து இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்படுத்தி இருக்குது. இன்னைக்கு புதுச்சேரி நடக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டம் எல்லாமே காவல்துறையை கண்டிச்சோம், செயல்பாடு அந்த அரசாங்கத்தை கண்டிச்சு தான் நடந்துட்டு இருக்குது. இதை தாண்டி வந்து காவல்துறை பொறுப்பில் இருக்கிற மந்திரி வந்து நேற்று கடைசி நேரத்தில் தான் வந்தார். இவ்வளோ பிரச்சனைக்கு முன்னாடி கூட அவர் எதுவும் ஒரு இதுக்கான கூட்டமோ மிக இதுக்கான அவசரத்தை தெரிஞ்சு இந்த சூழ்நிலையுடைய விபரீதத்தோட உணராத இருந்தாங்க. அதை விட வந்து அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் இது ஒரு பெருசாக பொருட்படுத்தலை. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு எந்த அரசியல் கட்சி கூட பின்பலம் இல்லாமல் மக்கள் தானாக முன் வந்து அணி அணியாக அணி அணியாக என்ன மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து நேற்று முழுக்க நடந்திருக்குது, இன்னைக்கு நடந்துருக்குது. இன்னைக்கு வந்து இதை கண்டித்து நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஊர்வலம் நடத்துகிறோம். இன்னைக்கு இந்தியா கூட்டணி சார்பாக இந்த அரசாங்கத்தை வந்து கண்டிச்சோம், இந்த அமைச்சர் பதவி விலகணும்னா, இது சம்பந்தப்பட்ட காவல்துறையில் இருக்கிறவங்களை வந்து பதவி நீக்கம் செய்யணும்னா, தொடர்ந்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து காவல் நிலையத்திலையும் இந்த கஞ்சா ஆசாமிகளுக்கு மொத்தமாக விற்பவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற வசூல் செய்யணும் வலியுறுத்தி இன்னைக்கு இந்த மிகப்பெரிய ஊர்வலத்தை வந்து இன்னைக்கு நடத்துகிறோம். நாளைக்கு நாளைக்கு வந்து பந்த் நடத்துகிறோம் புதுச்சேரியை அனை அனைத்து நம்மளுடைய இந்தியா கூட்டணி நாளைக்கு வந்து இந்தியா கூட்டணி சார்பாக நாளைக்கு வந்து முழு பந்து நடத்துகிறோம். அதாவது பள்ளி மாணவர்களுக்கு ப்ளஸ் டூ பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் அரசு பேருந்து பள்ளி பேருந்துகள்லாம் அனுமதி அளித்து நாளைக்கு மக்களுடைய உணர்வோட அடிப்படையில் நாளைக்கு வந்து பெரிய பந்தை நாளைக்கு நடத்துகிறோம். இது இல்லாமல் வந்து தொடர்ந்து வந்து புதுச்சேரியில் வந்து ஏற்கனவே செயல்பட்டு வந்த குழந்தைகள் நல ஆணையம் மூடப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதில் வந்து முறைகேடு நடந்ததுன்னு சொல்லிட்டு கடந்த நிர்வாகிகள் வந்து மூடினாங்க, அது வந்து திறக்கப்படலை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த குழந்தைகளுடைய உயிரிழப்பு, இவங்க கற்பழிச்சு கொலை பண்ணால் போஸ்டர் இடத்துல வந்து முதல்ல வந்து விசாரிக்கக்கூடியவங்க வந்து இதில் யாரும் விசாரிக்கல. இதெல்லாம் தாண்டி புதுச்சேரி மக்களுடைய ஒரு கோரிக்கை வந்து இது எப்போதும் போல விசாரணையாக இருக்கக்கூடாது, விரைந்து விசாரித்து உங்களை உடனே தீர்ப்பு கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய தண்டனை வழங்கணுன்றது. அதில் வந்து நாங்களாம் உறுதியாக இருந்து அதில் வந்து போராடி கொண்டு இருக்கு.
சார், இந்த நிகழ்வுக்கு பிறகு பல்வேறு தரப்பிடமிருந்து பல கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டு வருது. இப்ப வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், அந்த சிறுமியின் உறவினர்களா இருக்கட்டும், அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது? அவர்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? முதன்மை கோரிக்கைகளாக என்னென்ன இருக்கிறது?
அவங்க அந்த அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த அரசாங்கம் கொடுத்த இருபது லட்சத்தெல்லாம் ஒரு பொருட்படுத்தலை. எங்களோட குழந்தைக்கு நியாயம் கிடைக்கும், எங்க குழந்தைக்கு நடந்தது போல வேற எந்த குழந்தைங்க நடந்துடக்கூடாது, உடனடியாக இவர்கள் தண்டிக்கப்படணுன்றது மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையுடைய மெத்தன போக்கை தான் அவங்க, ஏன்னா அந்த குழந்தை வந்து இறந்து ரெண்டாம் தேதி காணா போகுது. ரெண்டாம் தேதி ஒரு மணிக்கு வந்து அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கிற வாய்க்கால்லே ரெண்டு நாள் கொஞ்சம் எடுக்கிறாங்க. அப்போ வந்து நூற்று போலீஸ் தெரிஞ்சுக்காங்க, பொதுமக்கள் தெரிஞ்சுக்காங்க, எல்லாம் தெரிஞ்சுக்காங்க. அப்போ இல்லாத அந்த சடலம் வந்து அங்கே எப்படி வந்ததுன்ற கேள்வி, இப்படிப்பட்ட பல சந்தேகங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து இனிமேல் விசாரணை, ஒரு நேர்மையான விசாரணை தான் எல்லாம் வெளியே வரும்.
இணைப்புல வந்து உங்களது பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.